சிரிங்களாங்க.
என்ன ஏங்க ஜூம் பண்றீங்க வேற, நீங்க வேற. நாங்க அதை தான் ஜெபம் பண்ண
ஏங்க உங்க முகத்தை காட்டுங்க.
நானே தான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அம்மா வீடு பால் காய்ச்சின வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடு வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகலைங்க. தை மாதம் முடிகிறதுக்குள்ளே பாலை காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வேலை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வந்து வீடு ஃபினிஷ் ஆகிறதுக்குள்ளே பால் காய்ச்சிரோம். ஃபுல்லாக ஃபினி ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் வீடு எப்படி இருக்குன்னு அப்புறம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி நல்ல நாளுங்கிறதுனால பால் காய்ச்ச ஆரம்பித்தாச்சு.
ஆ அதை பங்கி ஊத்திட்டேன். சிரிங்களாங்க.
என்ன ஏங்க ஜூம் பண்றீங்க வேற, நீங்க வேற. நாங்க அதை தான் ஜெபம் பண்ண வாங்க.
ஆ முடிஞ்சிருச்சா? ஆ ஏங்க உங்க முகத்தை காட்டுங்க.
நான் தான், நானே தான்.
சொல்லி சொல்லி வைங்களேன்.
அங்கிட்டு வை
தட்டுல, அந்த தட்டுல.
கதை வஸ்திரகா
என்னப்பா?
வீடியோ ஓடிட்டு இருக்கே.
இந்த மஞ்சள் எங்க அந்த பவுலு?
பாத்துமா பார்க்க முடியலையே. பத்தியா, இதுக்குதான் இந்த மேக்கப்பா? அடுத்த வருஷம் என் தங்கச்சி வந்துடும் தெரியுமில? உங்களை தாங்க அடுத்த வருஷம் எங்க தங்கச்சி வந்து கொளுத்துங்க. இங்க பாருங்க, அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க, முகத்தை பாருங்க.
அவ்வளோதான், பால் ரொம்பவே சூப்பராக பொங்கிருச்சுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து செய்ய வேண்டிய சீரானா செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு கொடுக்க ஆரம்பித்தாச்சு. சாப்பாடு வந்து டிஃபன் தான் செஞ்சுருந்தோம். காலையில் வந்து பொங்கல் வடை, அதுக்கப்புறம் கேசரி, இட்லி, அப்புறம் அதாங்க சாப்பிட்டாங்க. எல்லாருக்குமே சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்களும் சாப்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக வந்து ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. வீடோட வீடோட ஃபுல் வீடியோ வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக குறைஞ்ச செலவில் எப்படி செய்யலாங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.